இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் இருபது வசனம் ஆறு. தமது வலது கரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமையை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவருடைய வல்லமை இன்னும் குறைந்து போகவில்லை. நம்முடைய கர்த்தர் வல்லமையான தேவன், அவர் பராக்கிரம் உள்ளவர். அவருடைய வல்லமை என்றும் குறைந்து போகவில்லை. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். பிரியமானவர்களே, பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயானவள் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தும் சற்றாகிலும் குறைவுபடவில்லையாம். கொஞ்சம் கூட தன்னுடைய சரீரத்துல சுகம் இல்லை. பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடி நிமித்தம் வேதனையோடு இருந்த அந்த ஸ்திரீனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு வல்லமை வெளிப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி போனால், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால், ஓ தேவ பிரசன்னம் வெளிப்பட்டது, தேவ வல்லமை கடந்து வந்தது. தொட்ட மாத்திரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை, அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல ஒரு வல்லமை புறப்பட்டது. உடனே உடனே அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த பலவீனம் மாறியது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவருடைய வல்லமை வரும்போது உங்க வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், பலவீனங்கள் மாறும். எப்பேற்பட்ட பலவீனத்தோடு நீங்கள் காணப்பட்டாலும் தேவ வல்லமை தொட்டால் ஒரு விடுதலை உண்டாகும். ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவர், அதிசயமான காரியங்களை செய்கிறவர், பரிசுத்த வானத்திலிருந்து ஜெபத்தை கேட்கிற ஆண்டவர், அவருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறது. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்க வல்லமை குறைந்து போகவில்லைப்பா. உங்க உயிர்த்தெழுந்த மகிமையில் இன்னும் மாறவில்லை ஆண்டவரே. தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில தேவ வல்லமை கடந்து வரட்டும். எந்த பகுதியில் அவர்கள் பலவீனத்தோடு காணப்படுகிறார்களோ அந்த பகுதியில கர்த்தருடைய வல்லமை பாயட்டும். இப்பொழுதே ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. எல்லா பலவீன கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய வல்லமை உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறது. உங்க சரீரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறது. நீங்கள் அதிசயங்களை காண போகிறீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.